நான் எங்கும் பரம்பருளாய் எங்கும் பரம்பருளாய் தங்கி குடியிருக்கும் ஈசன் தோடுவை தாங்கினேன் கைலாசம் ஈசன் தோடுவை தாங்கினேன். சத்திக்கிற மகம் தாங்கினேன் சத்திக்கிற மகம் தாங்கினேன் சர்வ பேர் பெற்றேன். சங்கரன் தோடுவை தாக்கினேன் திருப்புவன் சங்கரன் தோடுவை தாக்கினேன். எங்க இந்த கையில் வைத்தேன் எங்க எந்த கையில் வைத்தேன் கிளிமோய் யார் பேரும் பெற்றேன். பதினாறு லோகங்களை கொண்டு
ஏ பாம்பு பாம்பு.
பாம்பு.
பலாரம், பாம்பு, பலாரம், பாம்பு, பலாரம். ஏ பாம்பாட்டி, ஏ பாம்பாட்டி,
ஏ விட்டத்திலே பாம்பு.
விட்டாத்திலே பாம்பு.
விடிய விடிய ஊம்பு.
விடிய விடிய பிடிச்சு
விடிய விடிய ஊம்பு. நல்ல சொன்னா
ஏ குண்டாதிரா,
ஓ ஏய், தூக்கில
கவனத்திலே பாம்பு.
ஏய்
மாம்பழம் தலையில அடிப்போம்.
கோயிலுக்கு ஏறு வாட்டிட்டு வெயில் கூட பார்க்காத நான் வர மாட்டேன்டா.
ஆ ஆ
இவனை கலப்பி இடம் யார் பிடிச்சி ஓட்டுறது? போய்டா.
ஏ குண்டாதிரா, ஏடா கோல் எடுத்துட்டு வரீங்க?
பாம்பு பாம்பு
பாம்பு பாம்பு பாம்புன்னா
பாம்பு தூக்குது.
டேய் பாம்பு எங்க இருந்து கோல் எங்கடா வருது?
கோல் எங்க இருக்குது?
தடி எங்க இருக்கு?
கீழே இருக்கு, மேல இருக்கு.
பாம்பு எங்க இருக்கு? அப்ப தடி எப்படி இருக்கும்?
தடி எடுத்தா எப்படி வரும்?
அப்ப எப்படி வந்து வந்து
கீழே மேல வரும்.
ஓ அப்படி வருமா?
ஆமா
இந்த ஆளு சனிக்கிழமை சந்தை தியாகம்,
ஆ ஆமா
ஆமா,
அத்தியூர் சந்தை, மடப்பட்டி சந்தை,
ஆமா
சண்டை.
ஒரு சந்தை கூட நிற்க தெரியாது.
ஆமா ஆமா ஆ ஆடிட்டு ஆ
இவங்க சந்தையில போயிட்டு பாம்பு அடிட்டு வந்து நம்ம இதுல திருமண மண்டபம் எவ்வளவு மரம், இந்த மாதிரி மரத்துல பத்து காட்டுறான்.
ஆமா மரம் படுத்துருக்கான்.
என்ன பாலத்துக்கு பக்கத்துல ஒரு மரம் இருக்குது, விருகா ஒரு அங்க பத்து கிடந்து வெள்ளை வள்ளியா காக்கா குருவி கைக்கு வச்சிருக்குது.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஏ பாபா,
என் பாம்பாட்டிய தெரியா?
எதுவும் தெரியும்.
எதுக்குடா
இந்த ஆத்த பக்கம் எடுத்துட்டு போறோம்.
ஆத்த பக்கம் எடுத்துட்டு போய்
எலி குத்துருவோம்.
நாளைக்கு வெள்ளி வெள்ளி குத்த போறோம்.
ஓ, அது சில்லா கோயில் எடுத்துக்கிட்டியா?
வெள்ளி குத்து போய்.
சைனீஸ் சைனீஸ்
சரி.
டேய், சுலுக்கின்னா எத்தனை கவம் இருக்கும்?
ரெண்டு
ரெண்டு
இதுக்கு எத்தனை இருக்குது?
மூணு
மூணு
பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தியா அமைக்கப்பட்டது.
அந்த ரெண்டால குத்தி பார்த்தோம். அது சந்தான ஓடி
ஓடி
சந்தால புத்து ஓடி போடுது.
போகும்.
போயிடுது.
இதால குத்துனா
போடாதா?
நடுவில் மாட்டிக்கோ.
சென்டர் ஒரு குத்து,
அப்படியே சென்டர்ல ஒரு குத்து, அந்தாண்ட
ஆ
சைடில் ரெண்டு குத்து,
ஒரு குத்து,
இந்த
இந்தாண்ட ஒரு குத்து.
இந்தாண்ட ஒரு
தப்பிச்சு தப்பிச்சு ஓட முடியாது.
சரியானதுதான். டேய், இப்ப எதுக்கு கோல் எடுத்துட்டு வரணும்?
குத்து.
பாம்பு தூக்குது தூக்குது
பிரம்ம கோல் எடுத்துட்டு வரணும்டா.
ஆ
தூக்குது பாருங்க.
தூக்குது பாம்பு.
என்னடா சமாச்சாரம்?
நாங்க வந்து தின்ன மகாச்சாரம் முட்டையும் கருவாடும்.
மதாச்சரம். ஆ
ஓ, பச்சைமா அதெல்லாம் கூட செஞ்சு போடுறதா?
ஆ
டேய், இது நல்ல பாம்புன்னு விரட்டுறீங்க.
ஓ ஆமா.
டேய், விஷச்சந்திகள் பாம்புல மட்டும் கிடையாது.
ஆ விஷம்
மண்ணினால் விஷம், மரத்தினால் விஷம், சொல்லினால் விஷம், சுகத்தினால் விஷம், ஆடையினால் விஷம், ஆபரணம் சொல்லக்கூடிய ஆபரணத்தினால் விஷம், காமத்தினால் விஷம், கண் விழியினால் விஷம், ரோமத்தினால் விஷம், நகத்தினால் விஷம், பல்லிலே விஷம், பரவசம் என்று சொல்லக்கூடிய நாவிலே விஷம்.
விஷம் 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 விஷம். ஆ ஆ ஆ விஷம்.
இப்படி விஷ சத்துக்களும் நூத்தி எட்டு இருக்கிறது.
ஆமா.
இதுல இதுக்கு மட்டும் நல்ல பாம்புன்னு பேரு.
ஆ யார் யாருக்கு போய்
வெங்காய பாம்பு. யார் யார் படுத்த பாம்பு? நல்ல பாம்புல
நல்ல பாம்பா, நல்ல பாம்பு.
அதானே படிக்குது.
இது கடிக்குது. அவன் எப்படிப்பட்ட மனுஷனா இருந்தாலும் நாக்குல நுர கிளம்பி வாயில
ஆ ஆமா.
நாக்கிலே நிறைய.
பாலாத்தனா என்ன பண்ணுவோம்?
நொர வரும்
நுர வரும்,
பாலாத்தனா
நொர வரும்.
நுர வரும்.
கிளாஸ்ல வருது.
ஆமா.
ஆமா, வாயில நுர வரும்.
ஆனா இது கடிச்சா வாயில நுர வருது,
நொர வரும்.
ஆ
தள்ளி தள்ளி தூங்குறான்.
ஆமா
அதனால உடனே பாம்பு கடிச்ச உடனே
ஆ
ஆமா
தூக்கிட்டு போங்கடா சீ கட்சின்றான்.
ஆ
ஆமா.
அங்க போனா எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் இன்ஜெக்ஷன் இருந்தால்
ஆ
ஆ ஆ
காப்பாத்தலான்றான்.
ஆமா.
அப்படி போட்டு காம பிறந்து பழிச்சது இருக்குது, போனது இருக்குது.
ஆ ஆ
இதுக்கு பேர் நல்ல பாம்பு.
யாரு
நல்ல பாம்புனா எது தெரியுமா?
ஆ ஆமா.
தண்ணியில மேய்த அது நல்ல பாம்பு.
எங்க ஆளு
அது கடிச்சா
கடிச்சா
ஆமா இருக்கிறான்.
என்ன, அது கடிக்குது.
ஆ ஆ
சுண்ணாம்பு வச்சா நல்லா போயிடும்.
நல்லா போயிடுது.
அப்படியா?
அது பேர் தான் நல்ல பாம்பு.
ஏய், தண்ணியில் இருக்கிற பாப்பா என்ன பேர் என்னடா?
தண்ணி பாம்பு.
அவன்
யார் வந்து புடிச்சிட்டு கூப்பிடாண்டா.
சொல்லிட்டு போயான்.
டேய், இது ஒருவனை தேடி தீண்டுவது கிடையாது.
நாராயண அதே செய்டா.
ஆ
மிதித்தால் கடிக்கும், அல்லது நீ மிதித்தால் கடிக்கும்.
வாயா.
இந்த ஊர்ல தலைவர் வீட்டுல நான் படியால் வேலை செய்யறேன்.
ஆமா.
சரி,
கோயிலுக்கு கரண்ட் விட மாட்டேறான்.
ஆ
மோட்டர் போட்டு விட்டா மடைக்கு தண்ணி போகுது, நின்று போகுது.
ஆமா.
கோயிலுக்கு லோல் அடிக்கிறேன்.
ஆ ஆமா.
சாயங்காலம் பசி நேரம். சரி நான் போய் சாப்பிட்டு வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆமா.
ரவிக்கு பத்து மணிக்கு ஃப்ரீ கரண்ட் நிக்காத வருது அப்படின்ட்டு போறேன். போகக்குள்ள ரவிக்கு கண்ணு மூக்கிடுவேன், எப்படி இருந்தா கண்ணு மூக்கலாம் அப்படின்ட்டு விருகாவூர் வரக்குள்ளே என் பொண்டாட்டிக்கு தெரியாத ஒரு கோட்டர் அப்படியே தெரியுற மாதிரி ஒரு கோட்டரு, அதுக்கு சைடிஸ் முட்டை வாங்கிட்டு வரேன்.
ஆ அதானே. ஆ போட்டுரு. கோட்ரு. ஆ ஆமா.
என் பொண்டாட்டி கொடுத்து முட்டையை வறுக்க சொல்றேன். அதை வறுத்து கோட்டரை குடிச்சிட்டு அந்த முட்டையை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
வறுத்து ஆ சாப்பிட்டுட்டு படுக்கிறேன்.
படுக்கல போத பத்து மணி ஆச்சு.
ஆமா. ஆச்சு.
போய் மோட்டரை எடுத்து விட்டுறேன்.
எடுத்து விடுறான்.
எடுத்து விட்டுட்டு காலையில எடுத்து விட்டோமா தண்ணி அது இந்த மடையில ஏறந்த இல்லையோ அடுத்த மடைக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் நான் வச்சுட்டு வந்தேன்.
ஆ இல்லையோ ஆ ஆ ஆ ஆ மம்டி ஆ எடுக்க போகும்போது படுத்துருக்குது.
கருப்பு குத்துல மம்டி மடத்துல பிடிச்ச அது போய் எடுக்க போகல. அது மேல இது படுத்துருக்குது. இது பாம்பா இல்ல மம்டி காம்பா அப்படின்னு நான் தெரியாத கையை வைக்கிறேன்.
பாம்பா காம்பா. ஆமா.
நான் நல்ல புத்திலையும் போகல, குடி புத்தியில போறேன்.
ஆ ஆமா.
இது என்ன கடிச்சு போடுறதா?
கடிக்கிறதா?
காலை முதல் மாலை வரை என் கையிலே இருக்கக்கூடிய மண்வெட்டி ஆயத்தினால் வேலை முடித்துவிட்டு மாலை வேளையிலேயே கரும்பு புதாரிலே மண்வெட்டி வைத்துவிட்டு மனைக்கு சென்று மனைவியோடு அன்னம் உண்டு சில நேரம் உறங்கி நள்ளிரவிலே நான் எழுந்து அந்த மண் மோட்டரை எடுத்துவிட்டு மண்வெட்டியை மடத்திருப்ப எடுக்க சென்றால் அவ்விடத்தில் அது அமர்ந்திருந்தால் அது பாம்பா அல்லது காம்பா அப்படி என்று தெரியாமல் நான் தொட்டால் அது என்னை தீண்டுவதா அப்படி என்று கேட்கின்றாய்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் பின்ன
அப்படியே ஒரு சமயம் அமர்ந்திருந்த போதிலும் சரியே, நீ சென்ற போது அது என்ன நினைக்கும்?
ஆ ஆ என்ன ஆ
கச்சென்று ராகம் கரிந்துரைக்கும். எப்படி இருக்கும்? ஏ மானிடா, கொடிய விஷம் கொண்ட சர்ப்ப நான் அமர்ந்திருக்கின்றேன், நான் அப்புறம் செல்லுவரையிலும் என் அருகில் வராதே, புசு புசு என்று அரவ கொடுக்கிறார்.
ஆ இருக்கிறேன். ஆ ஆ நான் கோட்டை குடிக்க உள்ள சாப்பிட்ட சைடிஸ் முட்டை.
முட்டை
நான் அங்க போய் அது பாம்பு தான் புசுங்குதுன்னு எனக்கு பின்னால குசுங்குதுன்னு நான் எந்த சத்தத்தை வச்சு
வர்றோம்.
என்ன எத்தனை நாங்க கண்டோம்
ஏய் அயனாகிய பிரம்மதேவன் உன் தலையிலேயே சர்ப்பந்தீடி தான் இறக்க வேண்டுமானால் அது போடக்கூடிய சத்தமும் செவிக்கு கேட்காது.
ம் ம் ஆனால் கேட்காது.
இயற்கை மரணம் அடைய வேண்டும் அப்படி என்று தெரிந்தா நீ எவ்வளவு போதையில போனாலும் சரி என்னமோ சத்தம் கேட்காத யோசனை பண்ணுவ.
ஆ ஆ ம்
நீ யோசிக்கிறதுள்ள அது எடை போயிடும்டா.
சரி, இவ்வளவு அழகா பேசுற, நீ யார் ஆளு?
ஆமா. ஆமாட்டி ஆமாட்டி
நீ யாரு? அந்த கம்யூனிட்டிக்கு தெரியாது.
சோகிடா.
சரி, அந்த பேனாடிக்கு
ஏய், தந்தைக்கு தந்தா வருமானம் அளிக்கக்கூடியவன்
தெரியாது.
ஐயோ, அந்த ஆளுக்கு இது தெரியாது, தெரியாது.
பாம்பாட்டவன்டா.
நீ யாரு?
நான் யாருன்னு உனக்கு தெரியல,
தெரியாதான் பேசுற.
தெரியாதான் நாங்க பேசிட்டு கிடக்குறோம். ஏதோ எந்த
தெரிஞ்சுக்கணும்.
நான் சொல்லு.
அது அடியே குண்டாகிறே. ஐயோ, நான் அண்ணாமலை வாசார் இதோ வந்தேன். ஆதிய சோதியும் நீதியுமானவன், ஆதிய சோதியும் நீதியுமானவன்,
கைலாசம்
இதோ வந்தேன்.
இப்போது புரிந்து கொண்டாயா? கைலாயமே பொற்பீடமாய மந்தருளிய பண்டாயிரத்தி பத்தொன்பது நேத்திரம் படைத்த கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவுக்கும் அவாள் அவாள் உழைப்புக்கேற்ற பணிகளந்து வரக்கூடிய உமா மகேஸ்வரன்.
ஆமா, படைத்த பேரைக்கும் சிசுவிற்கும் வாநாதமடு மாதமது யாததர யாதமரதந்த பிரம்மநாத கோநாதமான உலக குத்தமெல்லாம் ஆட கொஞ்சம் முகத்தோன பொன் குண்டலம் இரண்டாட நந்தி வாகனங்களாட நாட்டிய பெண் வினையோடு முன்னாடு இது வேலை பணிஞ்சிட்டு ஏ ஈசனே சிவகாமினே செய்ய
பெருமனாட முகத்தோடு ஆட பெண்களாட தில்லை
பகவானே, யாரென்று தெரியாமல் இவ்வளவு நேரம் பாம்பாட்டி என்றும் சோகி என்றும் பல தூஷணமான வார்த்தை மன்னித்து விடுகிறேன்.
தெரியாமல் படி துரோகி என்றும் பேசிவிட்டோம். வார்த்தைகள் மன்னித்து விடுகிறேன்.
அப்படியே அருள்பாலித்துட்டு கேச்சிரா ஏ குண்டோதிரா, இப்போது புரிந்து கொண்டாயா?
சாமி சாமி படி அளக்கிற சாமி காலையில கொஞ்சம் படி அளறாங்க
இப்ப நீ அதை பத்தி வசனப்பட்டு என்ன புண்ணியம் இருக்குது?
ஐயா. அந்த படி இல்ல, பௌத்த படிங்க
அது பச்சைமா இருக்கு, கவலையப்படாத.
குறையில
அப்படி இருக்கிறபடியா விட்டு தெரிவிக்கின்றேன். பிட்டுக்காக மட்டும் வந்தேன். பிட்டுக்காக மட்டும் வந்தேன். திரும்ப
இப்பதான் ஆரம்பிக்குதா? Right right.
இப்போது புரிந்து கொண்டாயா?
எப்படி
எதற்காக பிட்டுக்காக மட்டும் வந்தேன்?
தெரியாது.
பாண்டிய நாட்டிலேயே தென் மதுரை பாண்டிய மன்னனும் கரக்கட்டு மணி துவங்க வேண்டும்.
ஆ ஆ ஆமாம், வேண்டாம்,
மேகமானது கத்துத்து மின்னலான மணி இடியான இடித்து மழையான பெய்து வைகை ஆற்றிலே ஜலமானது இருகரை புரண்டோடி வந்ததாம்.
ஆமாம், வந்ததா?
எது ஜலமானது அதிகமாகி நகருக்குள் நுழைந்தால் ஏராளமாக சேதமடைந்து விடுவோம் என்று கரை கட்டும் பணிக்கு ஆள் துவங்க வேண்டும் என்று வீட்டுக்கு தவறாமல் வர வேண்டும் தண்டோரா முடிவாக தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ ஆ வெற்றி, ஆமாம்,
இதை அறிந்து யாவத்தமான பேரும் சென்றார்கள்.
ஆமாம்,
அந்த ஊரிலே ஒரு வாணிய சக்கா கிழவியானவள் தனக்கு மணாளன் இல்லை, மகனும் கிடையாது, பேரனும் கிடையாது, தனிமையாக இருக்கக்கூடியவர்.
ஆ இல்லை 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 இல்லை, ஆ
பாண்டிய மன்னன் கட்டளைக்கிணங்க நமக்கு ஒரு ஆள் அனுப்ப முடியவில்லையே அப்படி என்று மனதிலே சந்தேகத்தோடு இருந்தார்.
ஆமாம், ஆ ஆ ஆமாம், வேண்டி
பாண்டிய மன்னனை சோதிக்க வேண்டி அந்த வாணிய சக்கா கிழவியும் சோதிக்க வேண்டி சரியான வாலிபனாக நான் சென்றேன்.
வேண்டி, ஆஹா அந்த வாணி சூட்டுக்கு
எங்க போறேன்? அந்த வாணி அங்க போறேன்.
கேள்வி வீட்டுல ஆ ஆ கேட்டார்.
வாழைப்படியில நின்று அம்மா என்று அழைத்தேன். யாரு கண்ணே என்று கேட்டார். அம்மணி, உண்டு மூணு நாள் ஆகிறது.
ஆ சாப்பிட்டு பசி ம்
ஆமா, பசி அதிகமாக இருக்கிறது, உண்ணுவதற்கு ஏதாவது ஒன்று கொடுங்கள் என்று கேட்டேன்.
அந்த அம்மாவுடைய பிட்டுக்கு பரம கடவுளுக்கு அவ்வளவு ஆசையாப்பா.
ஆஹா ஓ
ஆமா, அந்த அம்மாவுடைய ஆசை.
அப்படி அந்த அம்மனோ, கண்ணே, நான் தினந்தோறும் பிட்டானது செய்து வித்து அதன் மூலமாக என் ஜீவனை நடத்தி வருகின்றேன்.
ம் ஆ செய்து வித்து ஓஹோ
இன்று எனக்கு பிட்டானது விற்காம விற்காமல் போய்விட்டால் பரவாயில்லை.
இல்லை.
பாண்டிய மன்னன் கட்டளை கிறங்க உனக்கு வெறும் வேலை அன்னம் கொடுத்தே உண்டானால் எனக்காக ஒரு ஆள் போகிறாயா அப்படி என்று கேட்டார்.
ஆ ஆனால் வேலைக்கு போறியா? ஆ
உண்ணுவதற்கு ஆகாரம் கொடுத்தார்.
கொடுத்தார்.
இது மறுவார்த்தை கிடையாது, நான் போயிட்டு வரேன் அப்படி என்று தெரிவித்தேன்.
நான் போய் ஆ ஆ
உடனே உண்ணுவதற்கு பிட்டானது கொடுத்தார்.
கொடுத்தார்.
நன்றாக உண்டேன்.
ஆ என்ன மம்டி கொடி தட்டு, சிம்மாடு, ஆ ஆ
கையிலே என்ன கொடுப்பாங்க? ஒரு மண்வெட்டி, ஒரு கொடி தட்டு, ஒரு சிம்மாடு கொடுத்தார். எடுத்துக்கொண்டு சென்றேன். போன இடத்தில் பெருத்த ஆன விருட்சம் அரை மேல சும்மா மழை பெஞ்சு சில் சில் சில்லுன்னு இருக்குது.
ஆ ஆ ஆ தேவை.
உண்டவனுக்கு உறக்கம் தேவை. கொண்டு போய் தட்டுக்குடி மம்பி ஒரு பரம் போட்டேன்.
போட்ட வச்ச
சிம்மாட்டை தலைக்கு வச்சேன். நன்றாக படுத்து உறங்கினேன். பாண்டிய மன்னன் அறக்கட்டு பணி சரியாக துவங்குகிறதா அப்படி என்று பார்வையிட்டு வந்தான்.
ஆ ஆ வந்தார்.
வந்த இடத்திலே நான் உறங்கிக் கொண்டிருந்தேன்.
ஓஹோ யாரவன்
யார் அவன்? வயதான முதியவர் யாவற்றமானவர்கள் கரக்கட்டு பணியில் துவங்கி வருகின்றார்.
கேவன் சைவம் கூட வேலை செய்தா
இவன் வாலிபன் படுத்து உறங்குகின்றாரே என்று ஒரு குரல் ரெண்டு குரல் மூணு தானே கூப்பிட்டான்.
என்று கூட்டு பார்த்தான்.
நான் மதிக்கவே இல்லை, கம்முன்னு படுத்திருந்தேன்.
இல்ல. ஆ ஆ
உடனே பார்த்தான், கையில் இருந்த பிரமாணம் நோக்கி
அடித்தான்.
திடுக்கென்று ஐந்தேன்.
ஆ
யாரா என்ன அடிச்சவன் அப்படின்னு ஏந்தி நின்னேன்.
ஆஹா ஓ ஆ கேட்டார்.
ஒரு வாலிபன் படுத்து உறங்கலாமா அப்படி என்று கேட்டேன். உடனே அவன் என்ன கேட்டான், இப்பேற்பட்ட பெரியவங்களாம் வேலை செய்யறாங்களா, நல்லா சாப்பிட்டு வந்து தூங்குறேன், அந்த வகை நியாயம் அப்படி என்றார்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ தெரியாது.
ஏ பாண்டிய மன்னனே, நான் யார் என்று உனக்கு தெரியாது, நீ யாரா இருந்த போதிலும் தெரிய, செய்தது தவறு என்றார்.
ஆ
உடனே அவனுக்கு காட்சி தந்தேன். ஏ பரமக்கடவுளே, தன்னென்று
நக்கீரன் சொன்ன வார்த்தை நெற்றி கண்ணை திருப்பணம் குற்றம் குற்றமே.
நான் யார் என்று தெரியாமல் அடித்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆமா
பாண்டிய மன்னனே, வாலிபனாக இருக்கின்றான், அடித்தால் திருப்பி அடிப்பான் என்று எதிர்பார வண்ணமாக மக்கள் சபையை மகேஸ்வரன் சபை என்று கருதி என்னை அடித்தாயோ, நீ வாழ்க, உன் மக்கள் வாழ்க அப்படி என்று ஆசீர்வாதம் கொடுத்துவிட்டு அந்த வாணியை சக்கா கிழவிடத்திலே சென்று மாடமாலை ஓட முடித்தேன்.
வண்ணமாக என்று ஆ ஆ வாழ்க. ஆ சென்று ஆ என்ன ஆ சரியே ஆ
அந்த அம்மனுக்கு என்ன வரம் கொடுக்கிறான்? எத்தனை பொருளையும் கொடுத்து என்று இருந்த போதிலும் தெரிய, மாசா மாசம் வரக்கூடிய திங்கட்கிழமை வரக்கூடிய சோமவாரத்துக்கு உன் இல்லத்திலே இருந்து எனக்கு பிட்டானது செய்து எனக்கு நைவேத்தியத்துக்கு வர வேண்டும் அப்படி என்று அந்த அம்மனை கட்டளையிட்டேன்.
சோமவாரத்தில் ஆ வேண்டும் ஆமா
அப்படி பிட்டுக்காக மண் சுமந்திருக்கின்றார்.
உதவாங்கட சரி போட்டோம்.
என்ன அப்படி
ஆ
என் தேவியாகிய பார்வதி நினைக்க வேண்டும்.
பார்வதி.